அரக்கோணத்திலே பெண்களுக்கு எதிரான கொடுஞ்செயலை, பாலியல் பலாத்காரம், கல்லூரி மாணவிக்கு ஏற்பட்ட கொடூர செயலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் என்று எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் edapadiyar அறிவித்திருந்தார். அதன்படி முறையான அனுமதியை கேட்டு பெண்களுக்கு ஆதரவாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்போடு நடைபெற வேண்டும் என்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முறையோடு அனுமதி கேட்டு அனுமதி தருவதாக சொல்லி இறுதி நேரத்திலே அனுமதி மறுக்கப்பட்டு அதற்கு பிறகு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த பெண்களை, கழகத்தினுடைய தோழர்களை ஆர்ப்பாட்டத்திற்கு வரவிடாமல் வழியிலேயே தடுத்து அவர்களெல்லாம் திருப்பி அனுப்பப்பட்டு அதற்கு பிறகு ஒளிபெருக்கி வைக்கப்பட்டு அந்த ஒளிபெருக்கியையும் பறித்து மேடை போடப்பட்டு அந்த மேடையையும் பறித்து அதையும் தூக்கி தூர போட்டுவிட்டு அங்கே அண்ணன் எடப்பாடியாரின் உருவம் பொறித்த பேனர் கட்டுவதற்கு வந்தவர்களை பேனரையும் தூக்கி போட்டுவிட்டு எல்லா விதமான அராஜக செயல்களையும் செய்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த விடாமல் செய்ய வேண்டும் என்று ஸ்டாலின் மாடல் அரசு கடுமையான விதத்திலே போராடி பார்த்தார்கள். ஆனால் அதையும் மீறி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மகளிர் அணியினர் அத்தனையும் மீறி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள், கழகத் தோழர்கள் திரண்டு வந்து பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே அங்கே வந்து ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது திமுகவின் அராஜக செயலை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டம். ஆனால் அராஜக செயலுக்கு மேலே மீறி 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 அராஜகம் செய்து, அதிலும் குறிப்பாக அரக்கோணம் உள்ளூர் காவல்துறை மிகவும் மோசமான நிலையிலே மாவட்ட செயலாளர் பேசுகிற போது சீக்கிரமாக முடிக்க வேண்டும், அமைப்பு செயலாளர் திருத்தணி அரி அவர்கள் பேசுகிற போது சீக்கிரமாக முடிக்க வேண்டும், பேசக்கூடாது பேசக்கூடாது என்று பேச்சு சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய விதத்திலே வந்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு காவல்துறை முடக்கப்பட்டிருக்கிறது, ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே எந்த அளவிற்கு திமுகவின் முக்கிய பிரமுகர்களாக இந்த காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டமே பாலியல் தொந்தரவை, பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்த பாவச் செயலை செய்த ஒருவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கைது செய்யப்பட வேண்டும். பாவச் செயலை செய்தவர் மீது ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை? ஒப்புக்காக நேற்றைய தினம் அவருடைய பதவியை மட்டும், திமுக இளைஞரணி துணை செயலாளர் என்கிற பதவியை மட்டும் எடுத்துவிட்டு கட்சியில் உறுப்பினராக இருந்து என்ன வேணாலும் செய்து கொள்ள வேண்டும் என்று செய்து கொள்ளலாம் என்கிற உத்தரவை திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லி கொண்டிருப்பவர்கள் இது உதயநிதி மாடல், இது ஸ்டாலின் மாடல் என்று கட்சியிலேயே வைத்துக்கொண்டு இது போன்ற பாலியல் துன்புறுத்தலை செய்யலாம், இது போன்ற பெண்களை கேவலமாக நடத்தலாம், எத்தனை திருமணம் வேண்டுமானாலும் செய்யலாம், எவ்வளவு மோசமான சூழ்நிலையிலும் நடக்கலாம் என்கிற அங்கீகாரத்தை தந்திருக்கிற கட்சிதான் திமுக என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதை கண்டிக்க வேண்டும். எங்கள் அண்ணன் edapadiyar அவர்கள் பொள்ளாச்சி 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 என்று ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி ஊரெல்லாம் குடும்பமே தூக்கி தோற்று திரிந்தார்கள். எங்கள் அண்ணன் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு இன்றைக்கு உண்மையான குற்றவாளிகள் வெளியே கொண்டு வரப்பட்டு தண்டனை பெறப்பட்டு இன்றைக்கு சிறையில் இருக்கிறார்கள். அதைத்தான் நாங்களும் இப்போது கேட்கிறோம். நீங்கள் இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி செய்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் இன்றைக்கு நடந்த ஒன்று, பாதிக்கப்பட்ட பெண் இவர்தான் இத்தனை திருமணம் செய்திருக்கிறார், இத்தனை பெண்களை ஏமாற்றி இருக்கிறார் என்று அந்த பெண்ணே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். ஆக அவரை ஏன் கைது செய்யவில்லை? ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை? கட்சியிலிருந்து எடுத்துவிட்டால் நடவடிக்கை என்று ஆகிவிடுமா? ஆக கட்சியிலே உறுப்பினராக இருந்து கொண்டு என்ன வேண்டாலும் செய்யலாம் என்கிற அங்கீகாரம் தந்திருக்கிறீர்களா? இல்லை. ஆகவே ஒன்று, கட்சியிலிருந்து எடுக்க வேண்டும். இரண்டாவது, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கைது செய்யப்பட வேண்டும். மூன்றாவது, இந்த வழக்கிலே அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல பாதிக்கப்பட்ட எல்லா பெண்களுக்கும் சேர்த்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். இந்த மூன்று கோரிக்கையை முன்வைத்துத்தான் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறோம். இன்னும் இவர்கள் சரியாக திருந்தி காவல்துறையை கையிலே எடுத்துக்கொண்டு குற்றச் செயல்களுக்கு ஈடுபட்டு போவார்களேயானால் அண்ணன் edapadiyar அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலே தெளிவாக சொன்னதைப் போல போராட்டங்கள் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய அனுமதியை பெற்று, அண்ணன் எடப்பாடியாரின் அனுமதியை பெற்று பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கு போராட்டங்கள் தொடரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒவ்வொரு வழக்குக்கும் வந்து கா- ஒவ்வொரு வழக்குக்கும் காவல்துறை வந்து உடனே வந்து ரெண்டு மூணு நாள்ல நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த
பெண்களுடைய கல்வி அறிவுத்திறனை எல்லாம் நீங்கள் குறைச்சி மதிப்பிடவே கூடாது. இன்றைக்கு பாகிஸ்தானில் போய் போராடி மிகப்பெரிய பெயர் பெற்றவர்கள் யாரு? பெண்கள் தான். அந்த தாக்குதல் நடத்துவதற்கு தலைமை தாங்கினவங்களே பெண்கள் தான். பெண்கள் எல்லா நிலைகளிலேயும் உயர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, அண்ணன் edapadiyar காலத்திலேயும் சரி, பெண்கள் கல்வி கற்க வேண்டும், படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தாலிக்கு தங்கம் திட்டத்தையே கொண்டு வந்து பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் இருபத்தி ஐயாயிரம் ரூபா பணம், அதே மாதிரி ப்ளஸ் டூ பாஸ் செய்திருந்தால் அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா பணம், இப்படி ஒரு திட்டத்தை போட்டு ஒரு பவுன் தங்கத்தை கொடுத்து அவர்களுக்கு கல்வியிலே ஊக்கத்தை கொடுத்தவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி அண்ணன் புரட்சி தமிழர் edapadiyar அவர்களும். அதே திட்டம் இன்னைக்கு முடங்கி போயிருக்குன்னா அந்த தாலிக்கு தங்கம் இல்லை, படிக்கணுன்ற கட்டாய உத்தரவு இல்லை.
அம்மா அவர்களும் புரட்சி தமிழர் edapadiyar அவர்களும் திட்டம் போட்ட அதே திட்டத்தை அப்படியே வலியுறுத்தி கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. அவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தார்கள், சைக்கிள் கொடுத்தார்கள். எல்லாம் பெண்களுக்கு சைக்கிள் கொடுக்குறாங்கன்னு ஆண்களே கேட்டாங்க, எங்களுக்கு சைக்கிள் வேணும்னு. பெண்கள் கல்வியில ஊக்கத்தோட வரணுன்றதுக்காக இதையெல்லாம் கொண்டு வந்தவர்கள் எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும். இதையெல்லாம் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிற போது கல்வி வசதி பயில்வதற்கு வசதி இல்லாத காரணத்தால், சில பேர் அந்த வசதி வாய்ப்பு இல்லாத காரணத்தால் கல்வி கற்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலை மறுபடியும் புரட்சி தலைவி அம்மாவின் திட்டங்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களின் வளர்ச்சிக்காக போடப்பட்ட திட்டங்கள், எங்கள் அண்ணன் edapadiyar கண்டிப்பாக இன்னும் ஒன்பது மாத காலத்திலே முதலமைச்சராக வருவார். இதெல்லாம் தொடரும். உங்களுடைய கேள்விக்கு பதில் கண்டிப்பாக இது ஒண்ணுதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.